Hi, welcome back to Shri's Veg Recipes. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா மொறு மொறுன்னு இருக்க கீரை வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கப் கடலைப்பருப்பு, 1/4 கப் உளுத்தம்பருப்பு, 3 வரமிளகாய் சேர்த்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்ச பருப்பை நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் வடிய விட்டுடுங்க. இப்போ வடித்து வச்சுருக்க பருப்பை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சால்ட், ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வேணாம், பாதி பருப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்சது கூடவே 1 ஸ்பூன் பெருங்காயம், மஞ்சள் தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், 2 கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்க கீரை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்ததை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். இப்போது ஒரு உருண்டை எடுத்து கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே அழகாக வடை வந்துடும். இதை நல்லா சூடாக இருக்க எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்ட உடனே கிளறக்கூடாது. ஒரு 2 மினிட்ஸ் கழித்து திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன பிறகு எண்ணெயிலேருந்து எடுத்தால் டேஸ்டான கீரை வடை ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.